நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து பா வரிசையில் பல வெற்றி படங்களை இயக்கி தன்னகத்தே பெரும்புகழ் பெற்றவர்தான் திரு பீம்சிங் அவர்கள். அவரும் திரு எம்ஜிஆர் அவர்களும் சிறந்த நல்ல நண்பர்கள். இந்த விஷயம் பலரும் அறிந்திடாத உண்மை. பி.யு. சின்னப்பா நடித்த ரத்னகுமார் படம் ஒன்றில் திரு எம்ஜிஆர் அவர்கள் சிறிய வேடம் ஒன்றில் நடித்தார். அந்த படத்தை இயக்கியவர் கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள். அவரிடம் உதவி இயக்குநராக பீம்சிங் பணியாற்றினார். அப்பொழுதிலிருந்தே இருவரும் நெருங்கிய நண்பர்கள். இருவர் நட்பு தொடர்ந்தாலும் இருவரும் ஒன்று சேர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. அதனால் தன் சொந்த நிறுவனமான புத்தா பிக்சர்ஸ் சார்பில் பதிபக்தியை தயாரித்தார். அந்த படப்பூஜைக்கு திரு எம்ஜிஆர் அவர்களை அழைத்திருந்தார். அவரும் வந்து முன்னின்று சிறப்பாக நடத்தி கொடுத்தார். திரு எம்ஜிஆர் அவர்கள் தனக்குள் இருந்த ஆசையை பீம்சிங்கிடம் தெரிவித்தார். தான் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடிக்க விரும்புவதாகவும் கதை ஒன்றை தேர்வு செய்யுமாறும் கேட்டுக்கொண்டார். அவரும் இந்தியில் பெரும் வெற்றி பெற்ற விஸ்வநாத் என்ற திரைப்பட கதையை திரு எம்ஜிஆரிடம் சொல்லி அனுமதி பெற்றார். இருப்பினும் அவர் உடல்நலம் குன்றியதால் அந்த வேலையும் அப்படியே நின்று போனது. அதன் பின் அரசியல் காரணமாக எந்த படமும் தொடங்காத நிலையே ஏற்பட்டது. தமிழக முதல்வராக இருந்தபோது திரு எம்ஜிஆர் அவர்களை பீம்சிங் அவர்கள் சந்தித்தார். தாங்கள் திரைப்பட துறையில் இருக்கும்போதே தங்களிடம் பணியாற்றிய வேண்டுமென்ற ஆசையை கூறினார். அது நிராசையாக போய்விட்டது என்றார். அவர் மறைந்தபோது அவர் தயாரித்த சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற திரைப்படத்தை சிறந்த படமாக தேர்ந்தெடுத்து லட்ச ரூபாய் பரிசினை அளித்தார் முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள். இந்த தகவல்களை நினைவு கூர்ந்தவர் அவரது மகன் எடிட்டர் பி. லெனின் அவர்கள்.